ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, சமாதானமாக மனரம்யமாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் யாவரும் அறிந்த ஒரு காரியம்தான். எல்கானா என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு ரெண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருவள் பெயர் பெனின்னாள், இன்னொருவள் பெயர் அன்னாள். பெனின்னாளுக்கு குழந்தைகள் இருந்தன, அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை. ஆனால் பெனின்னாளை காட்டிலும் அன்னாளை எல்கானா ரொம்ப நேசித்தான். ஆனால் பிள்ளை இல்லாத இருக்கிற காரியம் அவளுக்கு ரொம்ப துக்கமா இருந்ததுனால அவளை பெனின்னாள் ரொம்ப அற்பமாய் பார்த்து ஏளனப்படுத்துவாள். இது அவளுக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ஆக்கினாலே அன்னாள் என்ன செய்வாள் என்று கேட்டால், வருஷந்தோறும் தேவனுடைய ஆலயத்தில் போய் உட்கார்ந்து அழுவாள். ஆண்டவரே, நான் என்ன செய்தேன், எனக்கு நீ உதவி செய்யணும். அப்படி செய்யும் போது அவள் ஒரு பொருத்தனை பண்ணினாள். அதை குறித்து தான் நான் இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல எல்கானா அவளை எவ்வளவோ தேற்றி பார்த்தான். பத்து குமாரர் இருக்கிறதை காட்டிலும் நீ ஒருத்தி தான் எனக்கு மேலானவள் எல்லாம் சொல்லி பார்த்தான். ஆனால் அவளுடைய துக்கம் அடங்கவில்லை. ஆலயத்துல வந்து உட்கார்ந்து அழுதாள். ஒன்றும் பேசலை, யாருக்கிட்டும் பேசல. வாய் முணுமுணுத்து கொண்டுதான் இருக்கு, சத்தம் போட்டு அழல. ஏலி கூட அவளை பார்த்து என்னமோ குடித்து வெறித்திருக்கிறாள் என்று நினைத்தாள். ஆனால் அவளோ கர்த்தரிடத்துல முறையிட்டு கொண்டிருந்தாள். அவள் ஒரு பொருத்தனை பண்ணினாள். பத்து பதினொன்னுல அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பாரும். யாராகிலும் சிறுமைப்பட்டவர்களாய் எந்த காரியத்தை குறித்தாகிலும் சிறுமைப்பட்டவர்களாய் நாம் காணப்படுகிறோமா, அங்கெங்க போய் அலையாதீங்க. தேவனை நோக்கி பார்த்து, தேவனாகிய கர்த்தாவே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவுதல் என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அல்லேலூயா. அவள் செய்த பொருத்தனை பாருங்க. நான் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறேன், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இந்த சிறுமை எனக்கு நீக்கும் ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளை தாரும் ஆண்டவரே. அப்படி தந்தால் அவனை வளர்த்தி போற்றி நான் ஒரு டாக்டர் ஆக்குவேன், ஒரு பெரிய இன்ஜினியர் ஆக்குவேன், ஐடியில வேலை பார்க்க அனுமதிப்பேன். இப்படிலாம் சொல்லல. எனக்கு ஒரு ஆண்மகனை கொடுப்பீரேனால் அவள் சொல்கிறாள், உயிரோடு இருக்கும் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். நீங்கள் சிறுமைப்படுகிற நேரத்தில் கர்த்தரிடத்தில் கேட்கிற ஆசீர்வாதங்களை பெறும்போது, ஆண்டவரே நான் அந்த ஆசீர்வாதத்தை வாழ்நாளெல்லாம் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்வீர்களா? பொருத்தனையோடு உள்ளதான ஜெபத்திற்கு கர்த்தர் உடனடியாக பதிலளிப்பார். கர்த்தர் அன்னாளின் ஜெபத்தை கேட்டார். அவனுக்கு ஒரு ஆண்மகனை கொடுத்தார். சாமுவேல் என்பதன் பெயர். இஸ்ரவேல் ஜனங்களிலே முதல் நீதிபதியாய் காணப்பட்டவன் அவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிற தீர்க்கதரிசியாய் காணப்பட்டவன் அவன்.
இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தத்தக்கதான ராஜாக்களை ஏற்படுத்தினவன் அவன். தேவன் அவனை அந்த அளவுக்கு உயர்த்தினார். நீங்கள் பொருத்தனையோடு கேட்டு பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்தால் அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் மென்மேலும் பெருகச் செய்வார் என்பது இந்த காலையில நான் உங்களுக்கு வேத வசனத்திலிருந்து சொல்கிற வார்த்தைகள். நீங்கள் சிறுமைப்பட்டிருக்கிறீர்களா? ஏளனமாய் எண்ணப்பட்டிருக்கிறீர்களா? தாழ்வாய் நோக்கி பார்க்கிறார்களா? பொருத்தனை பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட வாங்க, ஆண்டவர்கிட்ட அதை சொல்லி ஆழுங்க. அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் பெற்றுக் கொள்கிற ஆசீர்வாதமும் அதை போலவே உயர்த்தப்படும். அது உங்கள் கண்களால் காண்பீர். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, காலையில் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. தேவரீர், நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும், ஒடுக்கப்பட்ட நாட்களுக்கும், துக்கப்பட்ட நாட்களுக்கும் ஒத்ததாய் எங்களை மகிழ்ச்சியாக்குகிற கர்த்தர் நீர் என்று உம்முடைய வசனத்தில் நாங்கள் வாசிக்கிறோம். அதை நீர் அன்னாளுக்கு செய்தீர். அன்னாளுக்கு செய்தவர் கர்த்தாவை எவ்வருக்கும் செய்ய நீர் ஆயத்தம் உள்ளவராய் பரிதபிக்கிற கர்த்தராய் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. அதே போலவே இந்த மக்களுக்கு செய்த ஆசீர்வதி. அவர்கள் எந்த பொருத்தனைகளும் உம்முடைய சன்னிதானத்தில் செய்கிறார்களோ அந்த பொருத்தனைகளை நிறைவேற்றத்தக்கதான கிருபையும் தைரியத்தையும் சமாதானத்தையும் கர்த்தாவே அர்ப்பணிப்பையும் நீர் கட்டளையிடுவீராக. நீர் அதை செய்தீர் என்று நம்பி உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரிடத்துல அர்ப்பணம் செய்யுங்கள், பொருத்தனை செய்யுங்கள். அவர் தருகிற ஆசீர்வாதங்களை அவருடைய கையில ஒப்பு கொடுங்கள். அவர் உங்களை மேலான வழியில் நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். God bless you abundantly today, again and again and again and again. Amen.